புலனாய்வு தகவல் கிடைத்தும் தடுக்கப்படாத உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஜனாதிபதி தேர்தலை உரிய நேரத்தில் நடத்த வேண்டும், ஜி எல் பீரிஸ் தெரிவிப்பு. ஜனாதிபதியின் பதவிக்காலம் நீடிக்கப்படுமா? சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துமாறு கோரிக்கை. பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியாகிய பின்பே முடிவு, சுமந்திரன் தெரிவிப்பு. பாதணிகளில் கார்த்திகை பூ, தமிழர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், ஐங்கரநேசன் தெரிவிப்பு. புறப்பட தயாராக இருந்த விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைத்தும் அதனை தடுக்க தவறிய அரசு புலனாய்வு பிரிவின் முன்னாள் தலைவர் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிரான மனுவை பரிசீலிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்ட நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பரிசீலிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு இன்று சோபித ராஜகருணா மற்றும் தம்மிக்க கனேபுல ஆகிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனையை தாக்கல் செய்வதற்கான திகதியை வழங்குமாறு பிரதிவாதி நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளார். அதன்படி ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அல்லது அதற்கு முன் ஆட்சேபனை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பின்னர் இந்த மனு மீதான விசாரணையை ஜூலை இருபத்தைந்தாம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. சமூக மற்றும் சமாதான நிலையத்தின் பணிப்பாளர் தந்தை ஜூட் ரொஹான் சில்வாவினால் இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதியோ அல்லது நாடாளுமன்றமோ இந்த விவகாரத்தில் அழுத்தம் பிரயோகிக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலா அல்லது ஜனாதிபதி தேர்தலா என்பது குறித்து மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டியது அவசியமானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணத்தை முழுமையாகவோ அல்லது பகுதியளவிலோ பொது தேர்தலுக்காக பயன்படுத்த முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டுமாயின் ஜனாதிபதியினால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். பொது வாக்கெடுப்பின் மூலம் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கு அரசியல் சாசனத்தின் பிரகாரம் எந்தவித வாய்ப்பும் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். sri lanka பொதுஜன முன்னணி கட்சியின் தலைவரான மஹிந்த ராஜபக்சவும் இந்த அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கைகளை விமர்சனம் செய்ததாக ஜி எல் பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துமாறு ஐக்கிய தேசிய கட்சியினால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு மேலும் நீடிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினதும் நாடாளுமன்றத்தினதும் பதவிக்காலத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிப்பதன் மூலம் நாட்டை பாதுகாக்க முடியும் என்பதுடன் அதுவே சரியான சந்தர்ப்பமாகவும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் ஏனைய கொடையாளர்களுடன் இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளது. அத்துடன் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வேண்டியது அனைத்து விடயங்களையும் விட முக்கியமானது. மேலும் ஜனநாயக ரீதியில் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியாகிய பின்னரே எந்த வேட்பாளரை ஆதரிப்பது என தமிழரசுக் கட்சி முடிவெடுக்கும். அதுவரையில் பிரதான வேட்பாளர்களான ரணில், சஜித், அனுர ஆகிய மூவரையும் சம அளவிலேயே பார்த்து செயற்படுவது என்று தமிழரசுக் கட்சி மத்திய குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் குறித்து எங்களுடைய கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த வாரம் கூடி பேசிய போது தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் உரிய நேரத்தில் அது சம்பந்தமான முடிவை நாங்கள் எடுப்பதாகவே தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களினதும் தேர்தல் அறிக்கைகளை பார்த்துவிட்டு அதன் பின்பு சரியான தீர்மானம் எடுக்கப்படும். இப்போது இருக்கின்றவர்களில் பிரதான வேட்பாளராக கருதப்படும் ரணில், சஜித், அனுர என்ற மூவரையும் நாங்கள் இப்போது சம தூரத்தில் வைத்து பார்த்து செயற்படுவோம் என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். அப்படி அவர்களை சம தூரத்தில் வைத்து நாங்கள் செயற்படுவதாக இருந்தால் எந்த ஒரு வேட்பாளர் நியமனத்தையும் நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. அவர்கள் மூவரையும் ஒரே இடத்தில் ஒரே தூரத்தில் வைத்துதான் நாங்கள் செயற்படுவோம். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்தபோது அவரது கூட்டத்தில் பங்கு பற்றியிருந்தேன். இதன்போது அவரோடும் பேசியிருந்தேன். ரணில் விக்ரமசிங்க இங்கு வந்தபோதும் கூட அரசு நிகழ்வுகளிலே நாங்கள் பங்கு பற்றியிருக்கின்றோம். ஆனாலும் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற சூழ்நிலையிலும் எவரையும் நாங்கள் சந்திப்போம். குறிப்பாக சஜித் பிரேமதாச வடக்குக்கு வந்தால் அவரையும் சந்திப்போம். இவர்களை தவிர வேறு வேட்பாளர்கள் வந்தால் அவர்களையும் நாங்கள் சந்திப்போம். இப்படி அனைவரையும் சந்தித்து பொதுவெளியில் உரையாடி வெளிப்படைத்தன்மையோடு மக்களிடத்தை நாங்கள் நடத்திய உரையாடல்களையும் தெரிவித்து மக்களுடன் கலந்தாலோசித்து சரியான தீர்மானத்தை நாங்கள் எடுப்போம் என்பதனையும் உறுதியாக சொல்லி வைக்க விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களின் உணர்வுகளை அவமானப்படுத்துவதற்காகவே கார்த்திகை பூவினை பாதணிகளில் பதித்துள்ளதாகவும் அதனை தென்னிலங்கை அரசியல் சக்திகளின் சதித்திட்டமாகவே தான் பார்ப்பதாக தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுதுரை ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் செருப்பு உற்பத்தியை மேற்கொள்ளும் நிறுவனம் தமிழர்களின் பாரம்பரியமானதும் தனித்துவம் வாய்ந்த கார்த்திகை பூவினை பாதணிகளில் பதித்து அவற்றை மக்கள் பயன்பாட்டுக்கு வழங்கியுள்ளனர். தமிழ் தேசிய பரப்பிலேயே கார்த்திகை பூ குறித்த ஒரு காலத்தில் மாத்திரம் பூக்கின்ற தனித்துவமான மலர் என்பதை கருத்திற்கொள்ளாது குறித்த நிறுவனம் கால்களுக்கு அணியும் பாதணிகளில் அதனை பதித்து தமிழர்களின் உணர்வுகளை அவமானப்படுத்தியுள்ளது. குறித்த விடயமானது தென்னிலங்கை அரசியல் சக்திகளின் சதித்திட்டமாகவே பார்க்கின்றேன். குறித்த நிறுவனம் விற்பனைக்கு விட்டுள்ள பாதணிகளை மீள பெற வேண்டும். அத்துடன் இது தொடர்பாக தமிழர்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஏர் இந்தியா விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் கொடுக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியிலிருந்து வாரணாசி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்துக்கு கொடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ந்து தனி இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட விமானம் முழு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. மேலும் விமானத்திலிருந்த பயணிகள் உடனடியாக அவசர வழியாக வெளியேற்றப்பட்டனர். இன்று காலை டெல்லியிலிருந்து வாரணாசி செல்வதற்காக இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருந்தது. பயணிகள் விமானத்தில் ஏற்றப்பட்டு இருந்தனர். சற்று நேரத்தில் விமானம் புறப்பட இருந்த நிலையில் இண்டிகோ நிறுவனத்துக்கு விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக மிரட்டல் வெளியானது. உடனடியாக விமான நிலைய அதிகாரிகள், போலீசார், தீயணைப்புத் துறையினர் விமானத்தை விமான நிலையத்தின் ஒதுக்குப்புறமாக பகுதிக்கு கொண்டு சென்றனர். விமானத்திலிருந்து பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து விமானம் முழுமையாக வெடிகுண்டு நிபுணர்களால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.